நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையரகம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். மாவட்டங்கள் ஆஃபீஸ் இருக்க மாதிரி மாநிலத்தில் ஆஃபீஸ் இருக்கும். அதே மாதிரி இந்தியா முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆணையமானது எல்லா பள்ளிகளிலும் சைகை மொழி பாடம் கட்டாயப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கு. அந்த உத்தரவு என்ன, எப்போ இந்த செய்தி வெளியாச்சு என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு முழுவதுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் செய்கை மொழி பாடம் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மாற்றுத்திறனாளிக்கான ஆணையரகம் உத்தரவிட்டுள்ளது. அது சம்பந்தமான செய்தி என்பது நாளிதழ்களிலே வெளியாகி இருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாட்டில் உள்ள சிபிஎஸ்இ உள்ளிட்ட மத்திய அரசு பாடத்திட்டத்தினுடைய பள்ளிகள் அனைத்து மாநில பாடத்திட்ட பள்ளிகளில் முதல் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மூன்று மாதங்களுக்குள் சைகை மொழி பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும் என சிசிபிடி எனும் மாற்றுத்திறனாளிக்கான தலைமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புரியுதுங்களா? மாற்றுத்திறனாளிக்கான தலைமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதாவது நம்ம ம ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ஒவ்வொரு மாநிலம் மொழிகள் பேசக்கூடிய அந்தந்த பிரிவுகள் என்பது தனித்தனியாக இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ் கற்றுத்தராங்க, இப்போ மற்ற மாநிலங்களில் மற்ற மொழிகள் கற்றுத்தராங்க. நம்ம வீட்டிலேயே கூட அந்த மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சைகை மொழி என்பது உலக மொழியாக இருக்கிறது. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். சைகை மொழி தெரிஞ்சுன்னா உலகத்துடைய எந்த மூலைக்கு போனாலும் நீங்கள் பொழைச்சிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய அந்த மொழியினுடைய தாக்கம் என்பது எல்லாருக்குமே தெரியும். நம்ம புரிய வச்சிடலாம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை புரிய வச்சுக்கலாம். அது வெறுமனே காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் மட்டும் அந்த மொழியை கற்றுக்கொள்வதை விட நம்மை போன்ற அனைவருமே இந்த மொழியை கற்றுக்கொண்டால் மிகச்சிறப்பாக இருக்கும் என்பதை தான் இந்த உத்தரவானது காட்டுது. இதை கொடுத்து கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறு முதல் இருபது வயதுடைய மாற்றுத்திறனாளிகளில் இருபது சதவீதம் பேர் காதுகளாத மற்றும் வாய் பேச இயலாதவர்களாக உள்ளனர். அவர்களுக்கான கற்றல் வாய்ப்பை வழங்கும் வகையில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஐஎஸ்எல் எனும் இந்தியன் சைன் லாங்குவேஜ் பாடத்தை நடத்த வேண்டியது கட்டாயம் என சிசிபிடி பரிந்துரைத்துள்ளது. அதாவது பாருங்கள், இப்போ தான் நமக்கு ஆய்வறிக்கைலாம் வருது. ஆறு முதல் இருபது வயசுடையவங்களில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் பேருக்கு காதுகளாத நோய் என்பது இருக்குது. பலருக்கும் இந்த மாதிரியான நோய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ வரைக்குமே இந்த இந்தியன் சைன் லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடிய செய்கை மொழியை வந்து நம்ம கற்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவு எடுத்திருக்காங்க. முக்கியமாக புதிய கல்விக் கொள்கையின்படி இந்திய சைகை மொழி பாடத்தை சிறப்பு பள்ளிகளில் கட்டாயமாக்க வேண்டும். அதற்கேற்ப மொழிபெயர்ப்பாளர்களை நியமிக்க வேண்டும். இந்த பிணியில் என்சிஇஆர்டி தேசிய திறந்தவெளி பள்ளி நிறுவனம், இந்திய மறுவாழ்வு கவுன்சில் ஆகியவை இணைந்து செயல்பட வேண்டும். அதை கற்பிக்கும் வகையில் செவித்திறன் குறைபாடு உள்ளோருக்கான சிறப்பு கல்வி முடித்தோரை மாணவர்களின் விகிதத்தின் அடிப்படையில் ஆசிரியர்களாக பணியமர்த்த வேண்டும். அப்போ இந்த சைன் லாங்குவேஜ் கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கான சிறப்பு படி படித்தா தான் சைன் லாங்குவேஜ் சொல்லித்தர முடியும். இப்போ நான் வந்து எனக்கு மாற்றுத்திறனாளியை பற்றி ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னாலும் அதை நான் வந்து உங்களுக்கு சைகை மொழி சொல்லித்தர முடியாது. ஏன்னா எனக்கே சைகை மொழி தெரியாது. அப்போ சைகை மொழி தெரிந்தவர்களை அனைத்து இடங்களிலும் ஆசிரியர் மாணவர் ஒரு ஒன்று இஸ்ட் இருபது, அதாவது இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற அடிப்படையில், அதாவது ஒரு தோராயமாக தான் நான் சொல்கிறேன், அந்த அடிப்படையில் ஆசிரியர்களை அனைத்து இடங்களிலும் பணியமர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மேலும் ஆசிரியர் எண்ணிக்கை அதிகரிக்கும் வகையில் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சிலில் ஐஎஸ்எல், அதாவது இந்திய இந்தியன் சைன் லாங்குவேஜ், அதாவது இந்திய செய்கை மொழிக்கான பிஎட் டிஎட் இடங்களை அதிகரிக்க வேண்டும். அதே மாதிரி இந்த படிப்பு படிக்கிறதுக்கான சீட்டுங்கிறது ஒவ்வொரு கல்லூரியிலையும் வந்து இவ்வளோ தான் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒதுக்கியிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட ஒதுக்கீட்டை, ஏன்னா ஏற்கனவே இங்கே ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆசிரியர் பற்றாக்குறையை போக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இடஒதுக்கீடு ஒரு அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, பத்து சீட்டுங்கிறத வந்து இதை வந்து நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியாக மத்திய கல்வி அமைச்சகமானது இந்த வேலைகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைத்து மாநிலங்களுக்கும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வரும், எப்படி நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக நாம் போராடுவோம். இதுபோன்று வரவேற்கத்தக்க அம்சங்கள் எங்கிருந்து வந்தாலும் நாம் அதை வரவேற்போம். இந்தியா முழுவதும் செய்கை மொழி என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். நானும் அந்த மொழியை கற்றுக்கொள்ள ஆவலோடு இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த மொழி கற்றுக்கொண்டோமானால் கண்டிப்பாக உலகத்துடைய எந்த மொழிக்கும் நாம் பயணிக்க முடியும், தடையில்லாமல் பேச முடியும், தடையில்லாமல் செயல்பட முடியும். நாம் மட்டுமில்லை, அந்த காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை தனிமையில் ஒதுக்குவதற்கு பதிலாக நம்மோடு இணைந்து நாம் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இப்போ கூட பாருங்கள், பல வீடியோக்கள் நான் போடும்போதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எழுத்து மொழியில் போடுங்க, நீங்கள் பேசுறது நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, பார்த்தா தெரியுது, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ சமீப காலமாக நான் என்ன பண்ணுறேன்னா எழுத்து கீழே வர மாதிரியான ஒரு ஏற்பாடு என்பது பண்ணப்பட்டிருக்கு. அதில் சில பிழைகள் இருக்கும். ஏன்னா அது கம்ப்யூட்டர் தானாக வந்து அந்த எழுத்துக்கள் வர மாதிரியான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கு. அதில் எழுத்து சில பிழைகள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம செய்யறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த முயற்சி என்பது நாம் மனதார வரவேற்போம். கண்டிப்பாக இது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி விட இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.